யாரோ என்னோடத ஹேக் பண்ணியிருக்காங்களோ இல்லைனா ஏதோ ட்ரை பண்ணுறாங்க என்னோடய அக்கௌண்ட்டில் அப்படின்ற ஒரு புரிதல் இருந்ததுனால, ஸோ இவங்களுக்கு எல்லாருக்கும் நான் மெயில் போடுறேன். மெயில் ட்ராக்கிங்கில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 100 120 மெயில்ஸ்க்கு மேலே நான் போட்டிருக்கேன். ஸோ இதோட சொல்யூஷன்ஸ் எனக்கு தெரியலன்ற மாதிரி இருக்கிறனால நான் ஒரு நாள் 2 நாள் வெயிட் பண்ணுறேன், இல்லைன்னா நான் வந்து இமீடியட்டாக இதுக்கு ஆக்ஷன் எடுக்க போகிறேன்னு சொல்லி லாஸ்ட்டாக ஒரு மெயில் போட்டேன். ஆனால் அது ரிட்டர்ன் பண்ணது பார்த்தீங்கன்னா 6 months 26 டேஸ்க்கு அப்புறம் தான் இந்த ஃபண்ட் எனக்கு ரிட்டர்ன் ஆச்சு. வணக்கம், நான் ஜான் மோசஸ், சென்னையிலேருந்து தான் வரேன். ஸோ என்னோடய ஒர்க் ப்ரொஃபைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மீடியாவில் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 16 இயர்ஸ் ஒர்க் பண்ணிவிட்டு, ஸோ மீடியாலே வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்ற ஒரு செக்மெண்ட்டில் ஆல்மோஸ்ட் ஒரு 14 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது எனக்கு. ஸோ நமக்கு பார்த்திங்கன்னா என்ன தான் நம்ம ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எக்ஸ்பர்ட்டியாக இருந்தாலுமே லைஃப்பில் சில டைமில் வந்து நமக்கும் சில விதமான தவறுகள் நடக்கலாம், நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற செக்மெண்ட்டில் அப்படி இருக்கிற ஒரு காரணத்தில் நடந்த ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா, என்ன அறியாமலே வந்து நான் ஒரு ஸ்கேம்குள்ளே மாற்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உருவாச்சு. ஸோ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து லாஸ்ட் இயர் நான் வந்து ஆகஸ்ட் மாதம் என்னோடய ஜென்ரல் பேங்கிங் சர்வீஸை வந்து நான் ஆன்லைனில் ஆன் பண்ணி ஒர்க் பண்ண ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். என்னோடய பேலன்ஸை செக் பண்ணுறதுக்காக இன்டர்நெட் பேங்கிங்க்கு போகிறதுக்காக நான் செக் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அந்த மாதிரி நான் செக் பண்ணி முடிச்சுட்டு எல்லாமே நான் லாக் அவுட் பண்ணிவிட்டு ஆக்சிஸ் பேங்க்கோட அக்கௌண்ட்லேருந்து லாக் அவுட் பண்ணிவிட்டு வெளியே வரும்போது கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு 2 to 3 hours கேப்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சடனாக எனக்கு வந்து என்னோடய ஃபோனில் வந்து சில கைண்ட் ஆஃப் மெசேஜஸ் வர ஆரம்பிச்சுது. ஸோ இது என்ன அன்யூமரபுளாக மெசேஜ் வருது அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஓடிபிஸ் வர ஆரம்பிச்சுது. ஸோ ஓடிபி வர ஆரம்பித்தோடனே எனக்கு ஒரு கன்ஃபியூஷன் ஆரம்பிச்சிச்சு, நம்ம எதுவுமே ஆப்ரேட் பண்ணலை, எப்படி இந்த ஓடிபி வருது அப்படின்னு. சின்ஸ் நான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்குள்ளே இருக்கிறனால எனக்கு ஒரு ஓடிபி வருது அன்யூமரபுளாக அப்படின்னோடனே இமீடியட்டாக என்னோடய மைண்ட் வந்து ரீகலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிச்சு, யாரோ என்னோடத ஹேக் பண்ணியிருக்காங்களோ இல்லைனா ஏதோ ட்ரை பண்ணுறாங்க என்னோடய அக்கௌண்ட்டில் அப்படின்ற ஒரு புரிதல் இருந்ததுனால பேங்க்கு, அதாவது என்னோடய ஓன் பேங்க் ஆக்சிஸ் பேங்க்கோட மெயின் ஆஃபீஸே கீழே தான் இருக்குது. ஸோ இமீடியட்டாக 2-3 ஓடிபிஸ் வருது, கண்டினியூஸாக டிரான்சாக்ஷன்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி போயிட்டுருக்குன்னு உடனே இமீடியட்டாக ஓடி கீழே வந்துட்டு பேங்க்கில் வந்து செக் பண்ணுறேன், இந்த மாதிரி ஒரு ஃபண்ட் வந்து அன்யூமரபுளாக போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அவங்களும் இமீடியட்டாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி செக் பண்ணுறாங்க, ஃபண்ட் போகுதுன்றதை அவங்க பார்க்குறாங்க. அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் க்ளோஸ் டு 69,000 ருபீஸ்க்கு மேலே ஃபண்ட் வந்து போயிடுச்சு. ஸோ இது நடந்துடுச்சு. இது நடந்த உடனே எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. ஃபஸ்ட்டு இமீடியட்டாக மைண்ட் ஒர்க் ஆகலை. உங்களுக்கு தெரியும், ஜென்ரலாக நம்ம காசு அவ்வளோ சேர்த்து வச்சுட்டு அவ்வளோ விஷயங்கள் நம்ம பண்ணி ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்காகவோ ஏதோ ஒரு சுச்சுவேஷனுக்காக அந்த காசை வச்சுருப்போம். பட் சடனாக அந்த காசு நம்மக்கிட்டேருந்து போயிடுச்சு அப்படின்னும் போது நமக்கு ஒரு வலி வந்துடும் மைண்டில், என்னடா அது அப்படின்றது ஒரு பிளாக்கேஜ் இருக்கும். பட் எனக்கு அந்த டைமில் வந்த ஒரே ப்ரெசன்ஸ் என்னென்னா, சின்ஸ் நான் வந்து ஏற்கனவே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இதுக்குள்ளே நான் இருந்ததுனால எனக்கு இமிடியேட்டாக இதை பற்றி உள்ள விஷயங்களை நான் படிக்கணும்னு சொல்லிட்டு டக்குன்னு இமிடியேட்டாக ஆன்லைனில் போயிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன எடுக்கணும் அப்படின்றத பார்த்தேன். இமிடியேட்டாக சைபர் கிரைமுக்கு இன்ஃபார்ம் பண்ணணுன்றதை புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இமிடியேட்டாக 1932க்கு இமிடியேட்டாக கால் பண்ணேன். கால் பண்ணி என்னோடய ஃபஸ்ட் ஃபைலிங், அதாவது ஃபஸ்ட் கம்ப்ளைண்ட்டை வந்து cyber செல்லுக்கு அதாவது பை காலில் சப்மிட் பண்ணேன். ஸோ பை காலில் சப்மிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அதை எடுத்துகிட்டு என்னோடய பக்கத்தில் இருக்கிற லோக்கல் ஸ்டேஷன், அதாவது லோக்கல் ஸ்டேஷன்ன்றது வந்து எனக்கு ராயப்பேட்டா எண்டில் இருந்ததுனால, என்னோடய ஆஃபீஸ் அங்கே இருந்ததுனால நான் இமீடியட்டாக ராயப்பேட்டாவுக்கு போயிட்டு ஸ்டேஷனில் நான் சிஎஸ்ஆர் காப்பி ஃபைல் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு அங்கே போய் ஃபைல் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட்டு அவங்க இனிஷியேட்டிவாக எடுக்கலை. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் அந்த சிஎஸ்ஆர் காப்பியை வந்து உங்களோட ஹவுஸ் எங்கே இருக்கோ, வீடு எங்கே இருக்கோ, அந்த வீடு லொக்கேஷனில் மட்டும்தான் நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட்டை பண்ண முடியும் அப்படின்னாங்க. பட் நான் சொன்னேன், எனக்கு அதுக்கு டைம் இல்லை, ஏன்னா நான் வந்து ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டேன், ஏற்கனவே இந்த ஃபண்ட் போயிடுச்சு, எனக்கு எமர்ஜென்சி இருக்கிறனால பண்ணணும்னு ரிக்வஸ்ட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வச்சாங்க. அப்புறம் ஹையர் ஆஃபீஸர்கிட்ட கேட்டுட்டு அங்கேயே அவங்க வந்து இமிடியேட்டாக அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்டாங்க. ஸோ சிஎஸ்ஆர் காப்பி கம்ப்ளைண்ட் எடுத்ததுக்கு அப்புறமா வந்து அந்த கேஸ் வந்து அவங்க சொன்னாங்க, அவங்க வந்து அங்கேருந்து அதை ஹேண்டில் பண்ண முடியாது. ஸோ அதை வந்து மயிலாப்பூரோட டிசி ஆஃபீஸில் தான் அதை வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க, ஏன்னா அங்கே தான் சைபர் கிரைமோட one of the main divisions அந்த எண்டில் இருக்குது சொல்லி அவங்க அந்த கேஸை அங்கேருந்து எடுத்துக்கிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் டேலேருந்து நான் வந்து தொடர்ந்து அந்த இடத்துக்கு, அதாவது மயிலாப்பூர் டிசி ஆஃபீஸ்க்கு ரெகுலராக போக ஆரம்பித்தேன். ஸோ என்னோடய பெட்டிஷன் அங்கே ஃபைல் பண்ணி அவங்களோட இதை அவங்க கேஸ் அவங்க எடுத்து மூவ்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் ஸ்டார்டிங்கில் கேட்டிருந்தேன் இனிஷியலில் எஃப்ஐஆர் நம்ம ஃபைல் பண்ணி இதை வந்து லா படி கொண்டு போகலாமா அப்படின்னு கேட்டிருந்தேன். பட் அவங்க சொன்னாங்க, இதை லா படி கொண்டு போகலாம், ப்ராப்ளம் இல்லை, பட் இதுக்குன்னு சில சினாரியோஸ்லாம் இருக்குது, அந்த சினாரியோஸ் நமக்கு செட் ஆனால் தான் பண்ண முடியும். ஏன்னா வந்து ஃபண்ட் நம்ம வந்து ஒரு காசு நம்ம அக்கௌண்ட்லேருந்து போகுது அப்படின்னா இந்த ஓடிபி டிரான்சாக்ஷன்ஸோ இல்லை ஏதாவது வந்து நம்ம பை கால்லேயோ யார்கிட்டயோ நம்ம கொடுத்துருந்தாவோ இல்லை வந்து ஒரு third party concern, for example இப்போ நான் காசு வருது எனக்கு, என்னோடய அக்கௌண்ட்லேருந்து நம்ம காசு யாரோ எடுத்துடுறாங்க, எடுத்து அந்த அக்கௌண்ட்லேயே இருந்ததுன்னா அந்த ஃபண்ட் இப்போ இங்கேருந்து ஒரு 70,000 எனக்கு போச்சு இல்லையா, அந்த 69,000 அந்த அக்கௌண்ட்லேயே அங்கே இருக்குது, போன இடத்துல இருக்குது, அவங்க அங்கே பிளாக் பண்ணிட்டாங்கன்னா நம்ம எஃப்ஐஆர் ரைஸ் பண்ணலாம். அது அந்த பேங்க்லேருந்து அது செவரல் பேங்க்குக்கு ஸ்ப்ளிட் ஆகிடுச்சு இமிடியேட்டாக, அப்படி போயிடுச்சுன்னா அது பண்ண முடியாதுன்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல நான் அப்புறம் கேட்டேன் அவங்ககிட்ட சஜஷன், அப்போ நான் இப்போ இது இப்போ எப்படி கொண்டு போகிறது அப்படின்னும் போது cyber crime சொன்னாங்க, ஜெனரலாகவே நாங்கள் சிஎஸ்ஆர் காப்பி போட்டதுக்கப்புறமா நாங்களே அந்த கேஸை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போயிடுவோம், நாங்களே அதை பற்றி இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவங்களோட இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ்லேயே விட்டுட்டேன். ஸோ நான் சின்ஸ் நான் மீடியா இதெல்லாம் இருந்த ஒரு ப்ரொஜெக்ஷன்னால எனக்கு ஒரு விஷயம் மைண்டில் என்ன தோணுச்சுன்னா, இதோட ரூட் கால் நம்ம வந்து ஜென்யூனாகவே போகலாம், இப்படி தான் ஒரு ரூட் இருக்குன்றனால நம்ம இந்த ரூட்லேயே போகலான்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொன்னாங்களோ அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணிக்கிட்டேன்.
So day by day இந்த இன்வெஸ்டிகேஷன் போயிட்டே தான் இருந்தது. எனக்கு நான் செவரல் டைம்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்த ப்ராப்ளம் நடந்தது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 2023. ஸோ நான் உங்களுக்கு பீரியட் உங்களுக்கு சொன்னாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த ஃபெப்ரவரி மந்த் வரைக்குமே பார்த்தீங்கன்னா 2024 ஃபெப்ரவரி வரைக்குமே எனக்கு வந்து இதோட ரெஸ்பான்சஸ் ரொம்ப ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாகவே இருந்தது. எதுவுமே ப்ராப்பராக எனக்கு கொடுக்கலையோ அப்படின்னு நிறையா இடத்துல தோணியிருக்கு. ஏன்னா நான் ஒரு ஒரு வாட்டியும் ஸ்டேஷனுக்கு போகும்போது எனக்கு செவரல் கைண்ட் ஆஃப் சுச்சுவேஷன்ஸ் அங்கே நடக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஷன் போவேன், சம்டைம்ஸ் வந்து ஆஃபீஸர்ஸ் இருக்க மாட்டாங்க. சில சமயம் நம்ம அங்கே போகும்போது நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. 1 to 2 hours நம்ம ஸ்பெண்ட் பண்ணுவோம். வீக்லி வந்து உங்களுக்கு மினிமம் ஒரு 2 to 3 days 4 days அந்த மாதிரி மினிமம் நம்ம ரெஸ்பாண்ட் போயிட்டு போயிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ இதுக்குள்ளே நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருந்தது. இதெல்லாம் நான் பார்க்கும்போது எனக்கு மைண்ட்குள்ளே என்ன தோணும் அப்படின்னா, நமக்கு வந்து நான் வந்து ஒரு வெல் எஜுகேட்டடான ஒரு பர்சனாக இருக்கேன், நமக்கு எஜுகேஷன் இருக்குது, நமக்கு இவ்வளோ விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கு நம்மளால். பட் இதெல்லாம் போயிட்டு ரெகுலராக நம்ம பண்ண முடியுது. நமக்கு வந்து இதுக்கு ரிப்பீட்டாக போனாலுமே வந்து நம்ம மைண்ட் வந்து இந்த காசு எப்படியாவது வாங்கணும் வாங்கணுன்ற ஆக்டிவ்னஸ் வருது. பட் நான் அங்கே போய் பார்க்கும்போது பல கைண்ட் ஆஃப் ப்ராப்ளம்ஸோட, பல கைண்ட் ஆஃப் டிஜிட்டல் ஸ்கேம்ஸோட நிறைய பேர் வந்து உட்காந்துருப்பாங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன ஃபீல் ஆகும்னா, அதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெறும் 2500 ரூபா தான் தொலைஞ்சிருக்கும், அவங்க வந்து அங்கே நிற்பாங்க. ஆனால் அந்த 2500 ரூபா அவங்களுக்கு எவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா அது நமக்கு வந்து 70,000 ரூபா போயிருக்கு, சில பேருக்கு 1.5 லட்சம் 2 லட்சம் போனவங்களாம் வந்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்களாம் வருவாங்க. பட் ஆனால் இந்த 2500 ரூபா போனவங்களும் அவங்க வராங்க. இவங்களுக்கெல்லாம் எப்படி இது சொல்யூஷன் கிடைக்கும், இது கிடைக்கிறதுக்கு இவங்க எவ்வளோ நாள் அலையணும்? ஏன்னா இது நான் பீரியட் பை பீரியடாக போயிட்டு இந்த 7 மாதம் போனதுக்கப்புறமா எனக்கே தோண ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இந்த நம்ம 70,000 ரூபாக்காகவே இவ்வளோ நாள் கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 120 வாட்டிக்கு மேலே நான் ஸ்டேஷன் போயிருப்பேன். பேங்க்குக்கு அவ்வளோ இமெயில்ஸு, அதாவது என்னோட அக்கௌண்ட்லேருந்து போன இது பார்த்தீங்கன்னா ஆக்சிஸ் பேங்க்லேருந்து, அதாவது என்னோட அக்கௌண்ட் ஆக்சிஸ் பேங்க்கு, என் அக்கௌண்ட்லேருந்து காசு போயிருக்கு. அதர் பேங்க் வந்து இதெல்லாம் வந்து ஐடென்டிஃபை பண்ணது வந்து சைபர் கிரைமில் ஐடென்டிஃபை பண்ணாங்க எந்த பேங்க்ஸுக்கெல்லாம் போயிருக்கு ஃபண்டுன்னு. ஸோ அந்த ஃபண்டு போன அக்கௌண்ட் வந்து கொட்டாக் பேங்க்கு. ஸோ இவங்களுக்கு எல்லாருக்கும் நான் மெயில் போடுறேன். மெயில் ட்ராக்கிங்கில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 100 120 மெயில்ஸ்க்கு மேலே நான் போட்டிருக்கேன். ஸோ இவங்க கிட்ட ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். இவ்வளோ கோஆர்டினேஷன் வந்து ஒரு நார்மலான பீப்புள், கொஞ்சம் எஜுகேஷன் இல்லாமல் அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ண முடியும், இதை வந்து இதை எப்படி கொண்டு போவாங்கன்னு எனக்கு புரியல. எனக்கு இதோட ஃபீல்டில் தெரியல. ஸோ எனக்கு இந்த பீரியட் ஆஃப் இது நடந்துகிட்டே வந்தது. இந்த இன்சிடெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்த்து மந்த் எண்டு வரைக்கும் ஒரு கைண்ட் ஆஃப் மைண்ட் செட் இருந்தது. ஓகே, cyber crime நமக்கு இந்த காசை எப்படியோ வாங்கி கொடுத்துருவாங்க. ஸோ அவங்க கண்டினியூஸாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுனால இதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குன்னு. ஸோ எனக்கு வந்து அவங்க நிறைய டேட்டாஸ் இமெயில் மூலிமா சப்மிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நான் ரெகுலராக போகிறதுனால நான் போகும்போதெல்லாம் சம்டைம்ஸ் கேட்பேன், எனக்கு நீங்கள் பிரிண்ட் அவுட்டில் கொடுத்துருங்க, இல்லை மெயிலில் காப்பியாக கொடுத்துருங்கன்னும் போது அவங்க பேங்க்கு கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அதெல்லாம் கொடுப்பாங்க. ஸோ ஜென்ரலாக இதோட காப்பீஸ் எல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுட்டே வர ஆரம்பித்தேன். ஸோ இது பண்ணிகிட்டே வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா ஃபிஃப்த் மந்த்துக்கு மேலே வந்து கேஸ் கொஞ்சம் ஏன் எனக்கு வந்து ரொம்ப சாதகமாக ஆகிற மாதிரி இருந்தது. அவங்க என்ன சொன்னாங்க, ஃபண்ட் வந்து ரிட்டர்னபிள் ஆகிடும் போல இருக்குது. ஏன்னா ஒரு 3-4 அக்கௌண்ட்டில் வந்து அவங்க ஹோல்டு வச்ச அக்கௌண்ட்டில் ஃபண்ட்ஸ் இருக்குது. அந்த அக்கௌண்ட்டில் வந்து ஒரு 1-2 அக்கௌண்ட்டில் ஃபண்ட் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஃபண்ட் இருந்ததுன்னா ஜென்ரலாக பேங்க் வந்து அந்த அக்கௌண்ட் ஹோல்ட் பண்ண அக்கௌண்ட்லேருந்து அந்த ஃபண்டை ரிவர்ஸ் பண்ணிவிடுவாங்க நமக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நானும் ஸ்ட்ராங்காக வந்து பிலீவ் பண்ணிட்டு ஓகே இந்த ஃபண்ட் வந்துட போகுது அப்படின்னோடனே திருப்பி அந்த ஃபண்ட் வந்துடுற மாதிரி ஸ்டேஜில் இருந்தே ஒரு 1 மந்த் போயிட்டு இருந்தது. ஸோ எனக்கு அந்த டைம் பீரியடில் வந்து எனக்கு வந்து மைண்ட் செட்டு திருப்பி கன்ஃபியூஷன் வர ஆரம்பிச்சது. ஏன்னா நான் திருப்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும்போது ரெஸ்பான்சஸ்லாம் கொஞ்சம் ஸ்லோவாகிற மாதிரி இருந்தது. அதுக்கு தேவையான கரெக்டான சொல்யூஷன்ஸ்லாம் அவங்க கொடுக்காத மாதிரி இருந்தது. ஸோ இந்த மாதிரிலாம் எனக்கு டவுட் வர ஆரம்பிச்சோன்னா நான் அவங்கக்கிட்ட ஸ்ட்ரைட்டாக வந்து மெசேஜ் போட்டு கேட்டுட்டேன், இந்த மாதிரி ஏன் வந்து இவ்வளோ டிலே ஆகிட்டுருக்கு இந்த ப்ராசஸ்க்கு, இது வந்து எண்ட் ஸ்டேஜ் வந்துருச்சு, ஃபண்ட் வந்துரும்னு சொன்னீங்க, அட்லீஸ்ட் பார்ஷியல் ஃபண்டாவது ரீஃபண்ட் பண்ணுவாங்கன்ற மாதிரி தான் நீங்கள் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க. பட் இந்த ஃபண்ட் எனக்கு வர மாதிரி இப்போ தெரியலையே அப்படின்ற மாதிரி நான் கேட்டேன். அவங்க மேபி நான் அந்த டைமில் வந்த மெசேஜ் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போட்டதுனால அவங்க வந்து உடனே சொல்லிட்டாங்க, ஸ்டேஷன் வந்து இப்போ நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம், நாங்கள் கேட்டுட்டு தான் இருக்கோம். பட் இது எவ்வளோ தான் நம்ம ப்ரெஷர் பண்ணாலும் பேங்க் சைடில் அவங்களுக்கு வந்து நெக்லெஜபிளாக இருந்தாங்கன்னா இந்த ஃபண்ட் வந்து வரதுக்கு சான்சஸ் கம்மி அப்படின்னாங்க. அப்போ நான் அவங்கக்கிட்டே கேட்டேன், அப்போ நான் நெக்ஸ்ட் லெவல் ஸ்டெப்புக்கு ஏதாவது எஃப்ஐஆரோ அந்த மாதிரி ஃபைல் பண்ணியோ இல்லை வேறு ஏதாவது மீடியா மூலியமாவோ ஏதாவது நான் பண்ணி போகலாமா அப்படின்னும் போது போலீஸ் ஸ்டேஷனில் எனக்கு அட்வைஸ் பண்ணுறது நீங்கள் பண்ணணுன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் பண்ணலாம் அப்படின்னாங்க. பட் எனக்கு வந்து ஒரு செகண்டரி தாட் என்ன ஆயிடுச்சுன்னா, இது வந்து இந்த ஸ்டெப்பில் இவ்வளோ நாள் போயிட்டு நம்ம திருப்பி இது ஃபஸ்ட் ஃபேஸ்க்கே போகணுமா, இதை நான் எஃப்ஐஆரை ஃபைல் பண்ணணுன்னா நான் முதல்ல ஃபைல் பண்ணி அங்கேயே போயிருந்திருப்பேன். பட் அங்கேயே வந்து எனக்கு கேஸ் கன்ஃபியூஷன்ஸ் இருந்தது. ஏன்னா அவங்க சொன்னாங்க இதில் எடுப்பாங்களா இல்லையான்லாம் நிறையா இது இருக்குது, இது எஃப்ஐஆர் ஜென்ரலாக போடுறதுக்கு நிறையா விஷயங்கள் பார்க்கணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு லாஸ்ட் மெத்தட் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி ஓகே நான் ஒரு டிஜிட்டல் பர்சன், எப்போவுமே வந்து ஒரு பேங்க்குக்கு சில கைண்ட் ஆஃப் ஹெட் பீப்புளெலாம் இருப்பாங்க. ஸோ ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க. அது மாதிரி சைபர் கிரைமுக்கு ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க. ஜென்ரலாக உள்ள ஃபோரம்ஸில் உள்ள டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்கும், அதாவது ஒம்பட்ஸ்மென் சொல்லுவாங்க, ஆர்பிஐ டீம் தனியாக இருக்கும். ஸோ ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்ஸும் தனித்தனியாக நோடல் ஆஃபீஸர்ஸ்னு ஒரு டீம் இருக்கும். இந்த மாதிரி நிறைய தனியாக டீம்ஸ் இருக்கும். இவங்களோட இமெயில் ஐடிஸ் எல்லாம் ரெட்ரீவ் பண்ண ஆரம்பித்தேன், அதாவது நிறைய கண்டுபிடிக்க ஆரம்பித்தேன். ஒரு 3-4 days of continuous research பண்ணதுக்கப்புறமா நிறைய இமெயில் ஐடிஸ் எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சுது. ஸோ இந்த இமெயில் ஐடிஸ்க்கெல்லாம் நான் லாஸ்ட்டாக ஒரு மெயில் போட்டேன். அதாவது என்ன சொன்னேன்னா, இவ்வளோ நாள் நான் வந்து இது பண்ணியிருக்கேன், இதோட வேல போயிருக்கேன், இந்த மாதிரி பேங்க்லேருந்து வந்து பேசியிருக்கேன், அது cyber crime மூலியமாகவும் மெயில்ஸ் அனுப்பிச்சிருக்கேன், எனக்கு எந்த ஒரு ஃபீட்பேக்ஸுமே வரல, எந்த ஒரு ரிசல்ட்ஸுமே வரல. இப்போ இதுக்கு மேலே நான் வெயிட் பண்ணணும்னா எனக்கு வெயிட் பண்ணுறதுக்கு எப்படி வெயிட் பண்ணணும்னு தெரியல. ஸோ எதர் நான் வந்து ஒரு எஃப்ஐஆர் பண்ணி உங்கள்கிட்ட நான் கேஸை கிளைம் பண்ணணும், இல்லை நான் இதை வந்து மீடியாவுக்கு கொண்டு போகணும். இது ரெண்டு தான் இப்போ எனக்கு வழி. ஸோ இதோட சொல்யூஷன்ஸ் எனக்கு தெரியலன்ற மாதிரி இருக்கிறனால நான் ஒரு நாள் 2 நாள் வெயிட் பண்ணுறேன், இல்லைன்னா நான் வந்து இமீடியட்டாக இதுக்கு ஆக்ஷன் எடுக்க போகிறேன்னு சொல்லி லாஸ்ட்டாக ஒரு மெயில் போட்டேன். ஸோ அந்த மெயில் போட்ட நெக்ஸ்ட் டே மார்னிங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு கொட்டாக் பேங்க்லேருந்து கால் வந்தது. இந்த மாதிரி அவங்க கால் பண்ணிவிட்டு ஜென்ரலாக கேட்டாங்க, என்ன பிரச்சனை நடந்தது அப்படின்னு. நான் சொன்னேன், 7 மாதமாக நான் உங்களுக்கு பண்ணியிருக்கேன், மெயில்ஸ் இருக்குது, கான்வர்சேஷன்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. கால் பண்ணிவிட்டு நீங்கள் திருப்பி என்கிட்ட வந்து என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா எனக்கு புரியல அப்படின்னோடனே அவங்க சொன்னாங்க, இல்லை நாங்கள் நோடல் டீம்லேருந்து கால் பண்ணுறோம், ஸோ இதை பற்றி இஷ்யூ பற்றி கொஞ்சம் டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்னு பார்க்கலாம் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லி நானும் எக்ஸ்பிளைன் பண்ணேன். சொன்னதுக்கப்புறமா அவங்க சொன்னாங்க, சரி ஓகே, நாங்கள் இதை என்னன்னு செக் பண்ணிவிட்டு நாங்கள் வரோன்ட்டு கால் கட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா திருப்பி ஒரு நாள் வெயிட் பண்ணேன். நெக்ஸ்ட் டே ஜென்ரலாக போயிட்டு இருந்தது. மத்தியானம் ஒரு லஞ்ச் டைம் போல் இருக்கும். சடனாக பார்க்குறேன் என்னோடய அக்கௌண்ட்டில் வந்து அந்த ஃபண்ட் வந்து கிரெடிட் ஆகிடுச்சு. ஸோ எனக்கு இப்போ கன்ஃபியூஷன் என்னென்னா புரியவே இல்லை, இந்த ஃபண்ட் வந்து எங்கேருந்து வந்திருக்குன்றதே தெரியல. ஏன்னா ஒரு டிஜிட் ஆஃப் நம்பர்ஸ் மட்டும்தான் இருக்குது. அந்த நம்பரில் வந்து எதுவுமே இல்லை, எந்த நேமும் இல்லை, எங்கேருந்து அந்த ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு. ஏன்னா ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதாவது ஒருத்தங்க நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்களோ, இல்லை பேங்க் மூலிமா வருதோ, இல்லைன்னா நம்ம ஒரு லோன் எடுக்கிறோமோ, எது பண்ணாலுமே எங்கேருந்து வருது என்ன கன்சர்ன்னு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா எனக்கு வெறும் ஒரு டிஜிட்டல் நம்பரு போட்டு எக்ஸ்போர்ட்டு இந்த ஃபண்டு வந்து வந்திருக்கு, அவ்வளோதான் இருக்குது எனக்கு டேட்டா. எனக்கு ஒன்றும் கன்ஃபியூஷன் என்ன ஆச்சுன்னா, இந்த ஃபண்டை நான் யூஸ் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் கிரியேட் ஆகிடுச்சு. ஸோ நான் இமீடியட்டாக நான் என்ன பண்ணேன்னா, திருப்பி நான் ஸ்டேஷனில் போய் கேட்டேன், இந்த மாதிரி ஃபண்ட் வந்திருக்கு என்ன பண்ணுன்னு தெரியல அப்படின்னோடனே ஸ்டேஷனில் ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, அவங்க என்ன ஆச்சரியமாக கேட்குறாங்க, எப்படி சார் இந்த காசை நீங்கள் வாங்குனீங்கன்னு என்ன கேட்டாங்க. எனக்கு அதுலேயே ஒரு ரொம்ப கன்ஃபியூஷன் இருந்தது. ஏன்னா இவ்வளோ period of time cyber crime அவ்வளோ எஃபோர்ட்ஸ் எடுத்திருக்காங்க, அவ்வளோ பீரியட் ஆஃப் டைம் அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. நானும் வந்து பேங்க் சைடு போயிருக்கேன், அவங்களும் பேங்க் சைடுக்கு மெயில் பண்ணியிருக்காங்க, எல்லாமே நடந்திருக்கு. பட் எங்கேருந்து சொல்யூஷன் வந்தது அப்படின்றதே ஒரு கன்ஃபியூஷன் பாயிண்டில் வந்துருச்சு எனக்கு. ஸோ இதுக்காக நான் என்ன பண்ணேன்னா, திருப்பி ஒரு மெயில் வந்து இந்த பேங்க்ஸ்க்கு போட்டேன். இந்த மாதிரி இந்த ஃபண்டு எனக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு தெரியாமல் இதை நான் யூஸ் பண்ண முடியாது, இந்த ஃபண்டை, இந்த காசை நான் இன்கேஸ் நாளைக்கு நான் யூஸ் பண்ணிவிட்டு இது வந்து தேவையில்லாமல் திருப்பி எனக்கு ரிஸ்க்காக ஃபேக்டராகவோ இல்லைனா இது வந்து நீங்கள் ரீடெபிட்டோ என்னோட ஃபண்ட்லேருந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு இது ஒரு இஷ்யூ ஆகும் எனக்கு, திருப்பி நான் அதை உங்ககிட்ட சுத்த முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராப்பரான ஒரு மெயில் போட்டேன். அந்த மெயிலுக்கு வந்து எதுவுமே ரெஸ்பாண்ட் வரல. பட் திருப்பி அடுத்த நாள் காலையில் வந்து எனக்கு ஒரு கால் வந்தது. கால் பண்ணும்போது பேங்க்லேருந்து இது மாதிரி உங்களுக்கு கேஷ் கிரெடிட் ஆகிடுச்சு இல்லையா அப்படின்ற மாதிரி செக் பண்ணாங்க. நான் சொன்னேன் ஆமாம் இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா. டக்குன்னு அவங்ககிட்ட சொன்னேன், இல்லை கிரெடிட் ஆகிடுச்சு எனக்கு ஓகே, பட் நான் அந்த ஃபண்டை நான் எடுத்து யூஸ் பண்ணலை, எனக்கு எங்கேருந்து வந்திருக்கு ஏன் வந்திருக்குன்ற ஒரு ரீசன் கொடுத்துருங்க, ஸோ that நான் அதை வச்சு அது இருந்தது அது எனக்கு வேலிட்டாக இருந்ததுன்னா நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா எனக்கு மெயில்ஸ்லேயோ எதுவுமே நீங்கள் எனக்கு கொடுக்கல எதுவுமே அப்படின்னு. ஸோ அவங்க சொன்னாங்க, இல்லை இந்த ஃபண்ட் வந்து பேங்க்லேருந்து தான் சார் வந்துருக்குன்னு கொஞ்சம் நெக்லெக்ட் பண்ணாங்க கொஞ்சம் நேரம். நான் கேட்டேன், அதுக்கு எந்த பேங்க் அதை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னா, நாங்கள் ஆக்சிஸ் பேங்க் தான் சார் அப்படின்னாங்க. எனக்கு வந்து ஃபண்ட் வந்துடுச்சுன்ற ஹாப்பினஸ் இருக்குது, இன்றைக்குமே இருக்குது. பட் என்னென்னா இந்த ஆக்சிஸ் பேங்க் வந்து இதை முதல்லே பண்ணியிருக்கலாம். நான் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்ச வந்து 15 years Axis bank customer தான்.
நான் போய் அவங்கக்கிட்ட தான் ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறேன். அவங்க வந்து எனக்கு சொல்கிறாங்க, இதை வந்து ப்ராப்பர் ரூட்டில் போகணும் அப்படின்னு. சைபர் கிரைமுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணி திருப்பி சைபர் கிரைமுக்கு வந்து திருப்பி பேங்க்குக்கே தான் அது வருது ரிட்டர்னு. ஸோ இதெல்லாம் நடக்குது. இதுக்கு நடுவில் ப்ராசஸில் நான் பேங்க்குக்கு ரெகுலர் ஃபேஸில் போயிட்டு தான் இருக்கேன். ஸோ அவங்க வந்து எனக்கு ஒன்று ரெண்டு வாட்டி போகும்போது நிறைய சண்டைகளே நடக்கும். அவங்க பேங்க்கில் வந்து எனக்கும் அவங்களுக்கும் ஆர்குமெண்ட்ஸ்லேயே போகும். அவங்கக்கிட்ட நான் கேட்பேன், இது ஏன் வந்து எனக்கு ப்ராப்பராக மெயில் பண்ண மாட்டேன்றீங்க, நான் ஒரு ஒரு தடவை வரும்போது நீங்கள் எனக்கு ரெஸ்பாண்ட் பண்ணலாமே, நான் ஒரு மெயில் அனுப்பிச்சா எனக்கு மெயில் வரலன்னு. இந்த மாதிரி நடக்கும்போது நடுவில் ஒரு தடவை வந்து அந்த பிரான்ச்சோட மேனேஜரே வந்து கனெக்ட் ஆகி அவங்களோட சென்ட்ரல் டிபார்ட்மெண்ட்டோட ஹெட்டோட மெயில் ஐடி எல்லாமே கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமாவும் நான் மெயில் இது பண்ணி பண்ணும்போது ஒரு நாள் நான் பேங்க்குக்கு போகும்போது நடுவில் என்கிட்ட சொன்னாங்க, பேங்க்கில் இந்த ஃபண்ட் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் ஆகிற மாதிரி தெரியல சார், இது வராது அப்படின்னு. அது எப்போ போனேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பேங்க் ஸ்டார்டிங்கில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அவங்க என்கிட்ட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஜென்ரலாக இந்த மாதிரி இஷ்யூ வரும்போது 90 டேஸ் ப்ராசஸிங் டைம் இருக்குது எங்களுக்கு. உங்கள் அக்கௌண்ட்டில் இந்த மாதிரி ஒரு ஃபண்டு தேவையில்லாமல் போயிருந்ததுன்னா அதுக்கு பேக் எண்டில் அவங்க எல்லாமே செக் பண்ணுவோம். நாங்கள் செக்கிங் ப்ராசஸ்லாம் பண்ணி நீங்கள் வந்து எதர் உங்கள் எண்டில் இருந்து அந்த தெரிஞ்சு இந்த காசை நீங்கள் கொடுக்காம இருந்தீங்க அப்படின்னு கன்ஃபார்ம் ஆனால் மட்டும்தான் அந்த ஃபண்டை வந்து நாங்கள் திருப்பி ரிட்டர்ன் பண்ணுவோம். இல்லைன்னா ஜென்ரலாக அந்த காசு வந்து வராது, ரிட்டர்ன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது வந்து உங்கள் மிஸ்டேக் மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அதனால 90 டேஸ்க்கு அப்புறம் தான் அந்த பேங்க்கு போனேன். போய் நான் பேசும்போது இல்லை இந்த ஃபண்ட் வராது அப்படின்னாங்க. நான் என்ன கேட்டேன், சரி ஓகே ஃபண்ட் வரல அப்படின்னா என்ன ரீசனுக்காக இந்த ஃபண்ட் வராதுன்னு நீங்கள் ரிஜெக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு எனக்கு ஒரு மெயில் கொடுங்க அப்படின்னு. அப்போ அவங்க மெயில் கொடுக்கறதுக்கு அவாய்ட் பண்ணாங்க. நான் அங்கே ஆர்கியூமெண்ட் ஆச்சு. அப்போ தான் பிரான்ச் மேனேஜர் வந்து பேசினார். அவர் பேசினோன்னே அவர் சொல்கிறாரு, அது எப்படி நீங்கள் முடிவு எடுக்க முடியும்னு சொல்லி அந்த ஜூனியர் பர்சனை திட்டுறாரு. திட்டி முடிச்சுட்டு ஜூனியர் பர்சன் சொன்னாங்க சாரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க எனக்கு மெயில் அனுப்புகிறாங்க. ஸோ இதெல்லாம் நடந்தும் திருப்பி நான் ஸ்டேஷனுக்கு போய் இவ்வளோ விஷயங்கள் முடிஞ்சோம். கடைசியில் அந்த எண்டு ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சிஸ் பேங்க் தான் எனக்கு ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது ரிட்டர்ன் பண்ணது பார்த்தீங்கன்னா 6 months 26 டேஸ்க்கு அப்புறம் தான் இந்த ஃபண்ட் எனக்கு ரிட்டர்ன் ஆச்சு. ஸோ நான் சொன்னேன் இல்லையா ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு, நான் 70,000 ரூபா வந்து விட்டேன் இந்த மாதிரி ஸ்கேமில். 1 லட்ச ரூபா விட்டவங்க இருப்பாங்க, 2 லட்சம் வருவாங்க, எல்லாமே வருவாங்க. இந்த 2,500 ரூபா விட்டவங்களுக்கு இத்தனை இமெயில் இன்ட்ராக்ஷன்ஸ், இத்தனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு இத்தனை வாட்டி வந்துட்டு போகிறதுக்கு. ஸோ இப்போ என்னோட கேஸ் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, ஆன்லைனில் நான் போயிட்டு பேங்க் அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணேன், கேஷ் போயிடுச்சு. ஸோ இது எப்படி போயிடுச்சு அப்படின்றத ஒரு இது அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ளவுன் சைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறனால நான் இதை பற்றி சொல்கிறேன். க்ளவுன் சைட்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா அந்த பேங்க் அக்கௌண்ட் மாதிரியே இன்னொரு பேங்க் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து ஒரு ஸ்பான்சர்ட் ஆட் மூலிமா வரும். இப்போ நீங்கள் ஜென்ரலாக பார்ப்பீங்களா, நம்ம கூகுளில் ஓப்பன் பண்ணுவோம், இல்லை இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் ஏதாவது ஓப்பன் பண்ணால் நிறைய ஆட்ஸ் வரும். இங்கே ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் ப்ராடக்ட் ஆட்ஸ் வரும். கூகுளில் பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் சர்வீசஸ் எது வேணாலும் வரும். ஸோ எந்த கைண்ட் ஆஃப் ஆட்ஸ் வரும், நம்ம சர்ச் லிஸ்ட்டில் கூட ஆட்ஸ் பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி ஆட்ஸ் வரும்போது பார்த்தீங்கன்னா மேலேயே வரும். அதில் ஸ்பான்சர்னு போட்டு கீழே வந்து சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா பேங்க்கே இருக்கும். அதில் ஒரிஜினல் பேங்க் இருக்கா, டூப்ளிகேட் பேங்க் வந்து வெப்சைட் இருக்கான்னு நமக்கு தெரியாது. என்னோட இதில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு வெப்சைட்டில் போய் நான் கிளிக் பண்ணியிருக்கேன் போல இருக்குது. அது கிளிக் ஆனதுனால ஆட்டோமேட்டிக்காக அந்த லிங்க், அதை நான் போய் நம்மளோட இமெயில் ஐடி பாஸ்வேர்ட்ஸ்லாம் போட்டு நம்ம என்ரோல் பண்ணுவோம் பேங்க் அக்கௌண்ட்டில் என்ன இருக்குன்னு செக் பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி நம்ம என்ரோல் பண்ணும்போது அதை அவங்க பேக்லேருந்து ஸ்கிராப் பண்ணி அக்கௌண்ட்டை அந்த அக்கௌண்ட்டுக்குள்ளே போய் அவங்களோட இமெயில் ஐடியை இன்சர்ட் பண்ணிவிடுவாங்க. இந்த இமெயில் ஐடி இன்சர்ட் பண்ணாங்கன்ற விஷயமே ஆல்மோஸ்ட் ஒரு 2 வீக்ஸ்க்கு அப்புறமா நான் தான் அதை கண்டுபிடிச்சேன். ஏன்னா வந்து சைபர் கிரைம்னு அங்கே பார்த்துட்டு இருக்காங்க, பேங்க் சைடில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். பட் ஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா சடனாக என் ஃபோனில் ஓடிபிஸ் வருது இன் பிட்வீன். இது எனக்கு இதில் ஒரு கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே இருந்தது, எப்படி இந்த பேங்க் அக்கௌண்ட்டில் ஓடிபிஸ் வந்துகிட்டே இருக்கும். நான் என்னென்னா இமிடியேட்டாக அந்த கேஷ் போனதுக்கு டைமில் வந்து கார்டை பிளாக் பண்ணிட்டேன், என்னோட நெட் பேங்கிங்கை பிளாக் பண்ணிட்டேன். பிளாக் பண்ணல, அதாவது இது பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சிட்டேன், யூஸ் பண்ணாமல் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டேன். அக்கௌண்ட்டை மட்டும் க்ளோஸ் பண்ண முடியாது, ஏன்னா கேஸ் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணல. ஸோ இது 3 ப்ராசஸில் அப்போ எங்கேயோ ஒரு இடத்துலேருந்து போகுது அப்படின்னா இது என்கிட்டேருந்து போகல, மொபைல்லேருந்து போகல. என் மொபைலை ஹேக் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மொபைலோட இதை நம்ம ரீசெட் பண்ணும்போது எல்லாமே போயிடும். ஸோ நான் அந்த ப்ராசஸை அந்த நடந்த அன்றைக்கே வந்து அன்றைக்கி நைட்டே வீட்டில் இருக்கும்போது ஃபோனை கம்ப்ளீட் ரீசெட் பண்ணி ஃபோனை டோட்டலாக நியூ ஃபார்மேட் பண்ணி நியூ ஆக்கி திருப்பி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ எனக்கு அங்கேயும் சுச்சுவேஷன் தெரியல, இந்த எப்படி இந்த காசு போகுது அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு நெட் பேங்கிங்கை வந்து நான் 2 வீக்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி ஒன்று ஒன்றா செக் பண்ணிட்டு வரேன், எங்கேயாவது ஏதாவது இஷ்யூஸ் இருக்கா, எங்கே வந்து இது ஓடிபிஸ் கிளைம் ஆகுதுன்னு செக் பண்ணுறேன். அப்புறம் கூகுளில் பற்றி அதை போய் படிக்கிறேன். அப்போ அதில் வந்து சில விஷயங்கள் சில இடத்துல வந்து அந்த சின்ன சின்ன ஐடியாலஜிஸ் வந்தது. இமெயில் ஐடி சேஞ்ச் பண்ணாலும் இப்போ ஏன்னா நமக்கு வந்து ஒரு ஸோ நம்ம வந்து ஏதாவது ஒரு இமெயில் வந்து நம்ம ஐடியை சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ நமக்கு கால் வருது இல்லையா, இப்போ ஜென்ரலாக கால் வரும், நம்ம ஓடிபி கொடுப்போம். அதே மாதிரி இமெயிலுக்கும் நம்ம ஓடிபி போவோம். ஏன்னா நம்ம பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது நம்ம இமெயில் ஐடியும் நம்ம மொபைல் நம்பரையும் சேர்த்து தான் நம்ம வந்து எப்போவுமே ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்மளோட ஆன்லைன் ஸ்டார்டிங்கே அப்படி தான் நடக்கும். ஒன்றும் மொபைல் நம்பர் மூலிமா ஓடிபிஸை வந்து பின் பண்ணி வச்சுருப்போம், இல்லை வந்து இமெயிலில் இருக்கும், இல்லை போத் இமெயில் அண்ட் இது மொபைல் வந்து ரெண்டும் கனெக்ட் பண்ணி வச்சுருப்போம். ஸோ என்னோட இமெயில் ஐடியும் அதில் கனெக்ட் ஆனதுனால அவங்க வேற ஒரு இமெயில் ஐடியை உள்ளே இன்ஜெக்ட் பண்ணி அதை வச்சு ஸோ ஓடிபிஸ் வருது, ஃபண்டை அங்கேருந்து அவங்களே ஆட்டோமேட்டிக்காக எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க அந்த ஓடிபிஸை யூஸ் பண்ணி ஃபண்ட் போயிடுச்சு அப்படின்னா அது அதோட ரூல்ஸ் அண்ட் நார்ம்ஸ் படி பொறுமையாக தான் வரும். அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் அந்த காசை நீங்கள் ரிட்ரீவ் பண்ண முடியும். ஸோ இதை உங்களுக்கு கன்வே பண்ணணும்னு நினச்சேன். ஸோ நல்லபடி இதை கன்வே பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். Thank you.